அந்த தலைப்பிலேயே வந்துருச்சு, En Mann En Makkalன்ட்டு. எனது மண்ணில் இருக்கிற மக்களை நான் நேரடியாக சந்திக்க வந்துட்டு இருக்கேன்ட்டு கடந்த 200வது ஊரு தாண்டி வந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த ஊர்ல என்ன விசேஷம்னா, சங்கரநாயனார் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவில் சங்கரநாயனார். அந்த கோவில் பேர்லயே இந்த ஊரு சங்கரன் கோவில் சொல்லுவாங்க. அண்ணாமலைக்கும் சங்கரன் கோயிலுக்கும் திருவண்ணாமலைக்கும் சங்கரன் கோயிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த அண்ணாமலையாரே இங்க சங்கரன் கோயிலுக்கு எழுந்தருளி இருக்காருன்னு தான் நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க. இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, ஐயா அவரை எப்படியும் பார்க்கணும்ட்டு, அதுக்கு ஏதாவது உங்க கட்சியில இருந்து ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமான்ட்டு. கட்சிக்காரங்க எதுவுமே பண்ண முடியாதுமா, நீங்க ஏதாவது அவர் கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஒரு ரோடு ஓரத்துல நீங்க நில்லுங்க, அவர் உங்ககிட்ட வருவாரு. இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. மக்களை தேடி வந்திருக்கிறாரு, மக்களுக்காக வந்திருக்கிறாரு. ஒரு அருமையான எழுச்சி பயணம். இந்த தொகுதி வந்து தென்காசி தொகுதி ஏற்கனவே கன்ஃபார்ம் ஆயிருச்சு தாமரைக்குன்ட்டு. தாமரை ஜெயிச்சதாவே எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு எழுச்சி மிகுந்த பாருங்க இளைஞர்கள் பூரா அருமையாக சிறப்பாக வேலை பண்ணிட்டு இருக்கோம். மோடியோட மறுபிறவி தாங்க அண்ணாமலையே. மறுபிறவி இல்ல, இன்னொரு பிறவி. நேத்து கூட ஒரு ரீல் போட்டோம் நாங்க பேஸ்புக்ல. சிங்கம் ஒன்று புறப்பட்டதுன்னு ஒரு பாட்டு இருக்கா? சிங்கம் ரெண்டு புறப்பட்டது இப்ப தேசத்துக்காக, இந்தியாவுக்காக. ஒன்னு மோடி, இன்னொன்னு Annamalai. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தலைமையில தமிழகம் வந்து, நாங்களாம் ஆரம்பத்துல பேசிட்டு இருந்தோம் ஒரு 4 சீட்டு வரும்ட்டு எம்பி சீட்டு. ஆனா இப்ப போக போக தெரியுது 40ம் நமக்கு தான் வர்ற மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு நாங்க உழைக்கல, மக்கள் போட போறாங்க ஓட்டு. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க ஒவ்வொரு பேட்டியிலையும் ஒரு சின்ன குழந்தைகிட்ட கேக்குறாரு, என்ன சொல்லுது அந்த குழந்தை? உங்கள் பேச்சுக்காக நான் வந்திருக்கேன். பெரிய பெரிய கோடீஸ்வர பொம்பளை எல்லாம் உங்க நிக்க வச்சுட்டு வந்திருக்கோம். இப்ப அந்த ரூட்ல போய் கார்ல இருந்து நின்னு ஒரு இடத்துல காரை வச்சுட்டு அவருக்காக காத்திருக்காங்க. ஒரு மணி நேரமா காத்திருக்காங்க. என்ன இருக்கு அவர்கிட்ட? யாராவது நடிகரா இல்ல இதுக்கு முன்னாடி அரசியல்வாதியோட பிள்ளையா? எதுவுமே கிடையாது. சாதாரண விவசாயி, ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னாங்க. அந்த ஆட்டுக்குட்டியை வச்சு அடிச்சாரு எல்லாத்தையும். பாருங்க, அந்த காலத்துல கிருஷ்ணர் ஆடு மேய்ச்சாரு. அதே மாதிரி நம்மளை எல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்கு அண்ணாமலையார் இங்க வந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் வந்துட்டார், அநேகமா ஊருக்குள்ள வந்திருப்பாரு. அதுக்கு தான் இவ்வளவு பரபரப்பு. வெகு சிறப்பான வருங்கால முதலமைச்சரை வரவேற்பதற்கு நாங்க எல்லாரும் காத்திருக்கிறோம். 2026க்கு அச்சாணி இதுதானே ஒரு பிள்ளையார் சொல்லி தானே இந்த 2024 தேர்தல். கண்டிப்பா அவர் தான் 150 சீட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா கொஞ்சம் கூட தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள். ஏன்னா இன்னமும் கொஞ்சம் நம்ம அமலா தமிழிசைமா சொன்ன மாதிரி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலை துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலரும். எப்ப சொன்னாங்க அந்த அம்மா? அருமையான வார்த்தை. நடக்க போகுது பாத்தீங்களா? கண்டிப்பா நடக்கும். சிஸ்டத்தை மாத்துவாரு. ரஜினிகாந்த் கேட்டார் இல்லையா, சிஸ்டத்தை மாத்தணும்ட்டு. சிஸ்டத்தை மாத்துவாரு. மதுவை ஒழிக்கிறேங்கிறாரு, இந்து அறநிலையத்துறை எடுப்பேங்கிறாரு. இந்து அறநிலையத்துறை எதுக்குங்க?
எதுக்கு இந்து அறநிலையத்துறை? சங்கரன்கோயில் கோயில் எதுக்கு இந்து அறநிலையத்துறையில இருக்கணும்? அதுக்குன்ட்டு இங்க இருக்கிற தர்மகர்த்தாக்கள் இல்லையா? என்ன எங்க போய்கிட்டு இருக்கு? இந்து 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 சமய அறநிலையத்துறையில இருந்து பணம் எடுத்து மெக்கா மதீனா கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒழிச்சு எல்லாம் ஒரு ஈக்குவலா எல்லாரும் மக்கள் தான். இந்த மதம் அந்த மதம் எல்லாம் கிடையாது. பாத்தீங்களா, நேத்து எல்லாம் ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முஸ்லீம்களை வர வைக்கிறாங்க. வேலூர்ல பாத்தீங்கன்னா முஸ்லீம் பெண்கள் ஆரத்தி எடுக்கிறாங்க. சர்வ மத சமுதாய நமகன்ட்டு ஒரு அர்ஜனை சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் தலைவரே எங்க தலைவர் தான் Annamalai. பேச்சு ஒரு அண்ணா வந்து பேசியே நாட்டை கவுத்தாரு, இன்னொரு Annamalai வந்து பேசியே நாட்டை அன்பால அடிமை பண்ண போறாரு. அன்பால அடிமை ஆட்சி செய்ய போறாரு Annamalai.
En Mann En Makkal யாத்திரை மூலமாக தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. அந்த எழுச்சி வந்து சாதாரண எழுச்சி கிடையாது. இதுக்கு முன்னாடி பாஜக எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் Annamalai வந்த பிறகு இந்த En Mann En Makkal யாத்திரை மூலமாக 2026 ஆட்சி மாற்றம் ஏற்படுற அளவுக்கு பாஜக மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. ஏழை எளிய மக்களின் துயர் துடைப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சி தான் மோடி ஆட்சி நாங்க நினைக்கிறோம். இன்னைக்கு தமிழக அரசு என்ன வேணா சொல்லலாம், ஒண்ணுமே செய்யல மோடி அரசு எங்களுக்கு ஒண்ணுமே செய்யலன்னு. தமிழ்நாட்டிலே தான் அதிகமான பயன்பெற்றவர்கள் இருக்காங்க. முத்ரா கடனாகட்டும், விவசாய கடனாகட்டும், கழிப்பறை திட்டம், வீடு கட்டும் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், தமிழக அரசு 2 லட்சம் கொடுக்கு, மத்திய அரசு 5 லட்சம் கொடுக்கு. அதே தமிழக அரசு இன்னும் மக்களை வஞ்சிக்கிறது தான் நாங்க நினைக்கிறோம். மத்திய அரசு மோடி அரசு வந்து 10 ஆண்டுகள்ல ஏழை எளிய மக்களுக்கான ஒரு மிகச்சிறப்பான ஆட்சி. இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய மாற்றம் உருவாகணும்னு விரும்புறாங்க. அந்த மாற்றத்தை Annamalai கொடுப்பாரு, 2026 கொடுப்பாரு. இளைஞர்கள் எல்லாருமே நமக்கான ஒரு தலைவர் வரமாட்டாரா? ஏன்னா அதிமுக திமுக மாற்று சக்திக்கா யாரா உருவாக மாட்டாங்களா இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எழுச்சி Annamalai யால வரும். 2026 மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் தமிழக. நேற்று கூட சொன்னாரு, நவோதயா பள்ளி கிடைக்கும், காமராஜர் பேர்ல உருவாக்குவோம், டாஸ்மாக் ஒழிப்போம், மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவாரு நம்புறோம். ஏன்னா ஒரு படிச்ச இளைஞர், இதுவரைக்கும் படிச்ச இளைஞர் ஒருமே யாருமே ஆட்சி அரசியலுக்கு வரல. அந்த படித்த இளைஞர் மிக சிறப்பான ஆட்சி கொடுப்பாரு. இளைஞர்கள் மத்தியிலையும் வருங்கால தலைமுறைகள் மத்தியிலும் படித்தவர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் மத்தியிலும். ஏன்னா ஒரு தொழில் தொடங்கணும்னா இப்ப என்ன நடக்கும்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு. அந்த ஈர்ப்பை 2024 மக்கள் காட்டுவாங்க. அதான் அவரோட நேர்மையான பேச்சு. எந்த அரசியல்வாதியும் சொன்னதைத்தான் செய்வோம், செல்வதைத்தான் சொல்வோம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் அரசியல் இல்லாமையேன்னு அவருக்கு கொடுக்கிற மனுக்கள் எல்லாம் தீர்வு காணப்படுது. ஒரு திட்டம் கவர்மெண்ட் போட்டாலும் இவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, அந்த திட்டம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. தவறான திட்டங்கள் போடப்பட்டு அது தடுத்து நிறுத்தப்படுகிறது. சமீபத்துல எத்தனையோ திட்டங்கள், இந்த விவசாய நிலத்தை எடுக்கிறதுக்கு அவர் போய் ஒரு நாள் போராடினாரு, அந்த திட்டத்தையே கேன்சல் பண்ணாங்க. எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள்லாம் அரசியலுக்கு வராமையே செய்ய முடியும்னு ஒருத்தர் நிரூபிக்காருன்னா நாளைக்கு வந்தாருன்னா என்னெல்லாம் செய்வாருன்னு மக்கள் விரும்புறாங்க. பெண்கள் மத்தியில டாஸ்மாக ஒழிச்சா நமக்கு பெரிய இது இருக்கும் ஒரு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை இவர் வீண் போக மாட்டார். கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா கோயில்ல வந்து பக்தர்கள் எத்தனையோ பக்தர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரர் இருக்காங்க, கோயிலுக்காண்டி நன்கொடை கொடுக்கறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்க நிர்வகிப்பாங்க கோயிலை. இதுக்கு முன்னாடி எல்லாம் அரசு ஒண்ணு நிர்வகிக்கல, கடந்த 50 ஆண்டுகளா தான் அரசு நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த 50 ஆண்டுகள்ல சமீப காலத்துல பாத்தீங்கன்னா கோயில் உள்ள நகைகளை எடுத்து உருக்குவோம், உருக்கி அதை போய் பேங்க்ல போட்டு அதுல இருந்து வட்டி எடுத்து செலவழிப்போம். ஏன் உண்டியல்ல போடுற படம் எங்க போச்சு?
அந்த பணத்தை எடுத்து செலவழிங்க. நாட்டுல நல்லா தாராளமா செலவழிக்கலாமே. இந்து கோயில்ல இருக்கிற வருமானத்தை எடுத்து இந்து ஸ்கூல் கட்டுங்க, இந்துக்களுக்கு ஸ்கூல் கட்டி கொடுங்க, கல்விக்கு உதவி பண்ணுங்க, எதுக்காலும் செய்யுங்க, கோயில் வளர்ச்சிக்கு செய்யுங்க. ஏன் வேற வேற இதுக்கு கொண்டு போய் செலவழிச்சுட்டு இருக்கீங்க? அதுக்காண்டி இந்து சமய அறநிலையத்துறை தேவையில்லை. அதை நிர்வகிக்கிறதுக்கு எத்தனையோ பெரிய மகான்கள் இருக்காங்க, மடாதிபதிகள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, தாராளமா அவங்க செய்வாங்க. சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சின்னு ஒரு கட்டமைக்கப்பட்ட இது தமிழகத்தில் உருவாகிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த மாதிரி கிடையாது. சிறுபான்மையினருக்கு அனைத்து மக்களுக்கும் ஆதரவு உள்ள கட்சி தான் BJP. இப்பயே எங்க கட்சியிலேயே எங்க சங்கத்திலயுமே சிறுபான்மையினர் அணி இருக்கு, முஸ்லீம் மஞ்சுன்னு RSSல இருக்கு. வெளியே கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க சிறுபான்மையினருக்கு எதிரானதுன்னு. ஆனா கண்டிப்பாக கிடையாது. வருங்காலத்துல அதை புரிஞ்சுக்கிடுவாங்க மக்கள்.
நம்ம ஊர் கொஞ்சம் லேட்டா வர்றாங்க, மற்றபடி கண்டிப்பாக வரணும். ஏன்னா வருங்கால இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இதுவரை இந்தியா அப்படின்னா எல்லாரும் கொஸ்டின் மார்க் கேட்டாங்க. இப்ப இந்தியான்னா எல்லா நாடும் திரும்பி பாக்குறாங்கல்ல. 50 ஆண்டு ஆட்சி காலத்துல இதுவரை யாருமே இந்தியானா பொருட்படுத்தாம இருந்த நாடுகள் எத்தனையோ நாடுகள் இருக்கு. ஏன் USA எடுத்துக்கங்க, அமெரிக்கா எடுத்துக்கங்க, எல்லா நாடுகளும் இந்தியானா லேசா நினைச்சாங்களா இல்லையா? இப்ப இந்தியானா இப்ப நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி வந்தா தான் அதனுடைய கெத்தே காட்டுறாங்களா இல்லையா? எல்லா தலைவர்களுமே ஈவன் எல்லா கண்ட்ரிலையும் எடுத்துக்கோங்க, அரேபிய எமிரேட்ஸ், USA எல்லாம் எடுத்துக்கிட்டுங்க, மோடின்னா ஒரு கிங் நிலைமை கொண்டு வந்தாங்களா? ஆதி காலத்துல எப்படி நம்ம இந்தியா இருந்ததோ அதே போல திரும்ப மீண்டும் வருது. கண்டிப்பாக மீண்டும் வளர்ச்சி, மீண்டும் மோடி, அந்த கொள்கையை நான் எதிர்பார்க்கிறேன். இதுவரை எந்த ஒரு இளைஞர்களும் மாற்றுக் கட்சி தேவையில்லைன்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப மாற்றுக் கட்சி கண்டிப்பாக வேண்டும் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. கண்டிப்பாக வேண்டும், வேண்டும், வேண்டும். அதாவது இளைஞர்கள் கண்டிப்பாக புரிஞ்சு, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, குடும்ப அரசியலாக இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. ஜாதி மத வேறுபாடு இதுல தயவு செய்து இன்டர்வியூ பண்ணாதீங்க. ஜாதி கண்டிப்பாக வேண்டாம் நமக்கு. இளைஞர்கள் முதல்ல படிங்க, படிச்சு புரிதல், முதல்ல புரிதல் வேணும். ஒரு புதுசா யாருக்கா ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, அவன் நல்லா செய்யறாங்களா இல்லையா பாருங்களேன். 24 எல்லா இத்தனை ஆண்டு காலமும் அதிமுக இல்ல திமுக, திமுக இல்ல அதிமுக இப்படியே போயிட்டே இருக்காங்க. யாருக்கா ஒருத்தருக்கு ஒரு தடவை சான்ஸ் கொடுத்து பாருங்க, அப்பதான் தெரியும். ஐயா அது அண்ணாமலையா இருந்தா இருக்க கூடாதா என்ன? கண்டிப்பா வரணும் தான் நானும் சொல்றேன். இது பத்தாது, இன்னும் வரணும், இன்னும் வரணும், இன்னும் வரணும், இன்னும் வரணும். நீங்க இன்னும் நிறைய பேருடைய ஒரு தவறுதலான புரிதல் என்ன, இந்து கட்சி இந்து கட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல, இது இந்து கட்சிங்கிற மேட்டரே கிடையவே கிடையாது. இந்து மட்டுமா இருக்காங்க இந்த நாட்டுல? இந்தியா எல்லாத்துக்கும் பொதுவானது, தேவையில்லைங்கிற. அறநிலையத்துறை எப்ப கொண்டு வந்தாங்க? இந்த திராவிட கட்சி வந்தாங்களா கொண்டு வந்தாங்க? இதுக்கு முன்னாடி யார்ட்ட கையில இருந்துச்சு? தேவையில்லை. நீங்க சிறுபான்மையரை சிறுபான்மை நீங்க தான் முடிவு பண்றீங்க. யார் சிறுபான்மையர்? பொருளாதார ரீதியா எல்லாருமே எல்லா விதத்திலுமே உயர்ந்திருக்காங்க. யாருமே சிறுபான்மையர் அதாவது பொதுவா நீங்களா முடிவு பண்ணாதீங்க. சிறுபான்மையர் சிறுபான்மையர் யாருமே இங்க சிறுபான்மையர் கிடையவே கிடையாது. நீங்க தான் ஏற்றத்தாழ்வு கொண்டாடுறீங்க, நீங்க தான் கொண்டாடுறீங்க. யாரு கொண்டு வரா சொல்லுங்க. அதுல யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர்? மனுஷன், அவ்வளவுதான். மனிதனை மனிதனா பார்க்க முதல்ல எண்ணுங்க.
என்னுடைய கருத்துக்கள், இப்படி ஒரு பாத யாத்திரை எந்த இதுலையுமே நடந்தது கிடையாது. எல்லா இடத்துலையும் நானும் நிறைய இடத்துல ராணிப்பேட்டை மற்ற மாவட்டங்கள்லாம் போயிருக்கிறேன். இந்த எல்லா இடத்துலையுமே இவ்வளவு அதிகமான கூட்டம். அதனால இந்த கூட்டத்தை பார்த்து நாங்களே பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். நாங்களும் எங்க ஏரியால இருந்து 100 பேர் வந்திருக்கிறோம். குருவிலத்துல இருந்து அதனால இது நம்ம எதிர்பார்க்காத கூட்டங்கள். எந்த கட்சிகளுக்குமே இப்படி ஒரு கூட்டம் வருமானு இதுவரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. மற்ற கட்சிகள் எல்லாம் பணம் கொடுத்து தான் கூட்டு வருவாங்க. இந்த கட்சியில வந்து மக்களா தேடி வந்திருக்கிறாங்க. பெண்களும் ஆண்களும் நிறைய எதிர்பார்க்கறதுக்கு மேல வந்திருக்கிறாங்க. இதுதான் அந்த ஆட்சியை பத்தி நமக்கு ஒரு பிரமிக்க, அதாவது நம்ம எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. ஒரு ரூபாய் இருந்தாலும் நேரடியாக பொதுமக்கள் கைக்கே பணம் வந்து சேர்றது இந்த ஒரே ஒரு ஆட்சியில மட்டும்தான். நேரடியாக நம்ம இப்போ PM Kisan எடுத்துக்குவோம், 2000 ரூபாய் கொடுக்குறாங்க 3 மாசத்துக்கு ஒருக்க. யாருடைய இதுவும் இல்லை, யாருக்கும் போய் நம்ம லஞ்சம் கஞ்சம் எதுவுமே கொடுக்க வேண்டாம், நேரடியாக நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேருது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. வீடுகள், இலவச வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அப்படியே தான். நம்ம பணம் நேரடியா நமக்கு கைக்கே வந்துருது. யாருக்குமே நம்ம வந்து ஊழல் எதுவுமே இல்லாம லஞ்சம் இல்லாம வருது. இது இன்னும் தொடரணும், வேண்டும் மோடி இன்னும் வந்துட்டே இருக்கும். அதாவது வந்து இதுவரைக்கும் எத்தனையோ திராவிட ஆட்சிகளுக்கு நம்ம வந்து கொடுத்து பார்த்துட்டோம். இந்த ஒரு முறை நம்ம வந்து அண்ணாமலைக்கு கண்டிப்பா எல்லாருமே வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஒரு முறை கொடுங்க, உங்களுக்கு பிடிக்கலையா அதோட நீங்க வந்து எங்களுக்கு கைவிட்டுறலாம். ஏன்னா அண்ணாமலைக்கு ஒரு தடவை மட்டும் வாய்ப்பு கொடுங்க, நிச்சயமா வந்து ஒரு மாற்றத்தை உண்டு வரணும். திராவிட ஆட்சிகள் ஊழலை ஒழிக்கிறதா முதன்மையா வச்சிருக்கிறாரு. ஊழல் கண்டிப்பான முறையில ஒழிச்சு விடுவாங்க. அதுக்காக நம்ம எல்லாருமே ஒருங்கிணைச்சு நின்னோம்னா ஊழலை கண்டிப்பா ஒழிச்சே காட்டுவாரு. அதான் இது வந்து தானா வர்றது. இப்ப யாருமே பணம் கொடுத்து அந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் சேர்க்கறது இல்ல. எல்லாமே அண்ணாமலையை பார்த்து துடிப்பு மிக்க அவருடைய இளைஞரை பார்த்து, ஏன்னா IPS அவர் பணியை விட்டுட்டு இந்த கட்சிக்காக தேசத்துக்காக வந்திருக்கிறாரு. அவர் பின்னால மக்களை தேர்ந்தெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து யாருமே கூப்பிட்டு வர்றது இல்ல, தானா சேர்ற கூட்டம். அறநிலைத்துறை ரூபாய் பூரா பணத்தை பூரா அவங்க கொள்ளையடிச்சு மத்த எல்லா கட்சிகளும் அவங்க தான் சாப்பிடுறாங்க, கோயிலுக்கு எதுவுமே நல்லது பண்ணதில்லை. அதனால அறநிலைத்துறை கண்டிப்பான முறையில அவர் சொன்ன மாதிரி முதல் கையெழுத்துலையும் அறநிலைத்துறை அப்படிங்கறது இருக்கவே கூடாது, அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடாது. கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. சிறுபான்மையினருக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான அரசுனா இதுதான். சிறுபான்மையினருக்கு எதிர்ப்பு கட்சியே கிடையவே கிடையாது. இந்த எதிர்கட்சிகளா சேர ஒரு இதுதான் இது. சிறுபான்மையினருக்கு எல்லாருக்குமே நல்ல ஆதரவான கட்சி தான் இந்த BJP.
அண்ணன் பாத யாத்திரை வர்றது வந்து அதாவது நம்ம பொதுமக்கள் எல்லாருக்குமே ஒரு விவசாயிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு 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 முன்னேற்றத்துக்காண்டியும் ஒரு அதாவது நம்ம அதாவது ஒரு ஊழல் இல்லாத ஆட்சியை வந்து ஏற்படுத்துறதுக்காண்டியும் தான் வராரு அண்ணன். அதுக்கடுத்து நரேந்திர மோடி நம்ம தலைவர் சொல்லுக்கு இணங்க அதுக்கேற்ப ஒரு ஒரு தரமான தலைவர், படித்த அதுவும் நாகரிகம் உள்ள ஒரு IPS IAS அந்த மாதிரி உள்ள ஒரு அதிகாரி தான் இங்க வராரு. அதுக்காண்டி தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். படித்த தலைவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. அதாவது ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்லக்கூடிய தலைவர்கள் இங்கே யாரும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு தலைவர்களுக்கு நாங்கள் தொண்டர்களாக நிற்கோம், அவ்வளவுதான். படித்தவங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் நல்லது நடக்கும். அதாவது 10 ஆண்டு கால ஆட்சி வந்து 100 ஆண்டு கால ஆட்சிக்கு சமமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அவ்வளவு நல்லதை செய்வார் மோடி அவர்கள். மோடி அவர்கள் வந்து தமிழ் பேச தெரிஞ்சால் அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து அவருக்கு எதிர்ப்பா ஒரு ஓட்டு கூட இதை மாற்று கருத்தே கிடையாது. அவர் தான் 100% வந்து ஓட்டு வந்து அவர் தான் சேகரிப்பார். ரொம்ப நல்லது. மகளிர்கள், இளைஞர்கள் வாரது வந்து நாட்டை வந்து மேலும் மேலும் வந்து வலுப்படுத்துறதுக்கு, நல்ல ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு கொள்கை. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் சமமான கட்சி தான். எந்த சாதியும் எந்த கம்யூனிட்டி ரீதியா எந்த மதமும் ரீதியா கிடையாது. எல்லாருக்கும் சமமா தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே அந்த மாதிரியான அது கிடையாது. ஒரே அதாவது அரசியல் வந்து அப்பன் பாட்டன் முப்பாட்டன் அப்படி கிடையாது. இது வரைக்கும் நரேந்திர மோடி ஐயா அவர் மட்டும்தான். அதுக்கு முன்னால யாரு, அதுக்கு அடுத்து யாரு, எல்லாமே அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு பிரதமருக்கு அடுத்து யாரு, அவங்க குடும்ப அரசியல் கிடையாது. இது அப்படி எப்படி சொல்ல முடியும்? எல்லாருக்கும் எல்லா கோயில்களுக்கும் ஐயா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இந்து அறநிலைத்துறை மட்டும் கிடையாது, மதம் சாரா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. கிறிஸ்டியனு எல்லாருக்குமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவங்கவுங்க மதத்தை அவங்க பின்பற்றுங்க, யாரையும் வலுப்படுத்தாதீங்க, கட்டாயப்படுத்தாதீங்க, மதமாற்றம் செய்யக்கூடாது, அவ்வளவுதான் கொள்கை.